இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு NEW SYLABUS இலக்கணம், இன எழுத்துகள், சுட் மயங்கொலி எழுத்துகள், வினா எழுத்துகள், சுட்ட எழுத்துகள். ஸோ இந்த டாப் நாலு டாபிக் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஆறாம் வகுப்பு தமிழ் நியூ புக்கில் இருக்குது. சிலபஸ்லேயும் இந்த நாலு டாபிக் நமக்கு இருக்குது. ஃபஸ்ட்டு பாருங்கள், இன எழுத்துகள். ஆறு வல்லின மெய் எழுத்துகளும் ஆறு மெல்லின எழுத்துகளும் ஒரே ஒரே இனமாகும். ஸோ இது பார்த்திங்கன்னா வல்லின மெய் எழுத்தை தொடர்ந்து பெரும்பாலும் வருவது மெல்லின மெய் எழுத்துக்கள். ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இன எழுத்துக்கள். ஃபஸ்ட் பாயிண்ட் பாருங்கள், ஆறு வல்லின மெய் எழுத்துக்களும் ஆறு மெல்லின எழுத்துக்களும் இன எழுத்துக்கள். ஸோ வல்லினமும் மெல்லினமும் இன எழுத்துக்கள். செகண்ட் பாயிண்ட் பாருங்கள், சொற்களில் மெல் மெல்லின மெய் எழுத்தை அடுத்து பெரும்பாலும் வல்லினம் வரும். ஸோ மெல்லினம் மெல்லினம் வந்து எங்கே நமன, அது தொடர்ந்து கசட தபர. ஸோ மெல்லின மெய்யெழுத்தை தொடர்ந்து, ஸோ இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். மெய்யெழுத்தை தொடர்ந்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின வல்லின எழுத்து வரும். அடுத்து தேர்ட் பாயிண்ட் பா மூணாவது பாயிண்ட் பாருங்கள், இடையின எழுத்துக்கள் ஆறும் எரள வழல. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரே இனமாகும். இடையின எழுத்துக்கள் ஒரே இனம். அடுத்து பாருங்கள், உயிர் எழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இன எழுத்துக்கள். ஸோ நெடிலுக்கு குறிலும் குறிலுக்கு நெடிலும் இன எழுத்துக்கள். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதுக்கு எல்லாத்துக்குமே நெடில் இருக்குது. ஆ ஆ நெடில் இருக்குது, ஈக்கு ஈ இருக்குது, ஊக்கு ஊ இருக்குது, ஏக்கு ஏ இருக்குது. ஸோ ஐக்கு பார்த்திங்கன்னா குறில் எழுத்து இல்லை. ஸோ இந்த ஐக்கு பார்த்திங்கன்னா இன எழுத்து கேட்டாங்கன்னா ஈ வரும். ஐக்கு மட்டும் ஐக்கு ஈ வரும். அதே மாதிரி அவுக்கு ஊ வரும். ஓக்கு குறில் எழுத்து இருக்குது. ஸோ ஐக்கு ஈ வரும், அவுக்கு ஊ வரும். ஸோ இந்த பாயிண்ட் நல்லா பார்த்துங்க. ஐக்கு ஈ வரும், அவுக்கு ஊ வரும். இன எழுத்து. குறில் எழுத்து இல்லாத ஐக்கு ஈ, அவுக்கு ஊ. அளபெடை அடுத்த பாயிண்ட் பாருங்கள், அளபெடையில் மட்டும் நெடிலை தொடர்ந்து அது இனமாகிய குறில் எழுத்து சேர்ந்து வரும். ஸோ அளபெடை பற்றி டென்த்தில் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. ஓ ஓதல், தூ ஊம், தழி ஈ. ஸோ இந்த நெடில் தொடர்ந்து குறில் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய ஊ வருது. தூ பிரித்து எழுதணும்னா இத்து கூட்டல் ஊ வரும், பெரிய ஊ வரும். அதை தொடர்ந்து சின்ன ஊ. ஸோ நெடில் தொடர்ந்து குறில் வருவது அளபெடை. அடுத்த பாயிண்ட் பாருங்கள், தமிழ் எழுத்துக்களில் ஆயுத எழுத்துக்கு மட்டுமே இன எழுத்து இல்லை. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். தமிழ் எழுத்துக்களில் எந்த எழுத்துக்கு இன எழுத்து இல்லைன்னு கேட்பாங்க, ஆயுத எழுத்து. ஸோ அவ்வளோ இன எழுத்துக்கள். அடுத்து பாருங்கள், மயங்கொலி எழுத்துக்கள். மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் பார்த்திங்கன்னா எட்டு எழுத்துக்கள் இருக்குது. ஸோ மூணு நா, மூணு லா, ரெண்டு ரா. ஸோ இதில் சிலபஸில் பார்த்தீங்கன்னா இதோட வேறுபாடுன்னு கொடுத்து வேறுபாடுன்னு கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், ரெண்டு சொல்லினா அன்னத்தின் முன்பகுதி தொடுவதால் பிறக்கிறது. மூணு சொல்லினா அன்னத்தின் நடுப்பகுதி தொடுவதால் பிறக்கிறது. அடுத்து நான் இந்த நான் பார்த்தீங்கன்னா பல்லின் அடி, நாக்கு பார்த்தீங்கன்னா பல்லின் அடியை அடிப்பகுதி தொடுவதால் பிறக்கிறது. ஸோ ஆல்ரெடி பார்த்தது தானே, இந்த பாயிண்ட் பார்த்தது தான், இன எழுத்துக்களே பார்த்தோம். மெல்லின தொடர்ந்து வல்லினம் வரும் இன எழுத்துக்களில். ஸோ இதான் மெல்லினம், நான் இன்னு இன்னு. ஸோ இதெல்லாம் மெல்லினம். இது தொடர்ந்து கசட தபர வல்லினம் வரும்.
அடுத்த பாயிண்ட் பாருங்கள். இந்த இணை எழுத்துக்களை கொண்டு டகரத்தை அடுத்து வரும் நகரம் தன்னகரம் என்றும், தகரத்தை அடுத்து வரும் நகரம் தன்னகரம் என்றும், ரகரத்தை அடுத்து வரும் நகரம் ரன்னகரம் என்றும் அழைக்கப்படுகின்றன. ஸோ இந்த பாயிண்ட் ஜஸ்ட் பார்த்துங்க. அடுத்து பாருங்கள், வேறுபாடு தான் நமக்கு எக்ஸாமில் மேக்ஸிமம் கேட்பாங்க. ஸோ இங்கே இருக்குது பாருங்கள், இந்த பாயிண்ட் தான், இதான் நமக்கு எக்ஸாமில் கேட்பாங்க மேக்ஸிமம் கேட்குறது. சொற்களில் நானா இடம்பெறும் வகை. ஸோ டா என்னும் எழுத்துக்கு முன் இன்னு வரும். டா என்னும் எழுத்துக்கு முன் இன் வரும். கண்டம், வண்டி, நண்டு. அதே மாதிரி ரா என்னும் எழுத்துக்கு முன் இன்னு வரும். மன்றம், நன்றி, கன்று. அதே மாதிரி பாருங்கள், வானம் மூணு சுழி நா வந்தால் வெடி, ரெண்டு சுழி நா வந்தால் ஆகாயம், பனி ரெண்டு சுழி நா வந்தால் குளிர்ச்சி, மூணு சுழி நா வேலை. அடுத்து பாருங்கள், லா லா. ஸோ இந்த லகல இந்த லாவில் எழுத்துக்கள் பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாருங்கள், லா நா நா மேல் பள்ளி பற்களின் அடியை தொடுவதால் லகரம் தோன்றும். ஸோ பற்களின் அடியை தொடுவதால் இந்த லகரம் தோன்றும். இது வா போல இருப்பதால் வகர லகரம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஸோ இந்த லா பார்த்திங்கன்னா வா மாதிரி இருக்கனால வகர லகரம். அடுத்து பாருங்கள், இந்த லா இது பார்த்திங்கன்னா அன்னத்தின் நடுப்பகுதி தொடுவதால் பிறக்கிறது. ஸோ அந்த லா பார்த்திங்கன்னா அடிப்பகுதி, இது நடுப்பகுதி தொடுவதால் பிறக்கிறது. இது பார்த்திங்கன்னா பொது லகரம் என அழைக்கப்படுகிறது. இது வந்து நா மாதிரி இருக்கிறனால இது வந்து நகர லகரம் என்றும் அழைக்கப்படுகிறது. அடுத்து பாருங்கள், ழா நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் ழகரம் தோன்றுகிறது தோன்றும். ஸோ வளைந்து வருடுவதால், இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம், வளைந்து வருடுவதால் ழகரம் தோன்றும். அடுத்த பாயிண்ட் பாருங்கள், ழா தமிழுக்கே சிறப்பானது. ஸோ தமிழுக்குரிய சிறப்பான எழுத்து கேட்டாங்கனாலும் ழா. இது வந்து சி சிறப்பு ழகரம் என்றும் அழைக்கப்படுகிறது. இது பார்த்திங்கன்னா மா போல இருப்பதால் மகர ழகரம் என்று கூறுவது இலக்கண மரபு. ஸோ இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இலக்கண மரபுப்படி இது எவ்வாறு அழைக்கப்படுதுன்னு கேட்பாங்க. மகர ழகரம் என்றும் அழைக்கப்படுகிறது. அடுத்து பாருங்கள், பொருள் வேறுபாடு. விலை. ஸோ இந்த லை வந்தால் பொருளின் மதிப்பை குறிக்கும். இந்த லை வந்தால் உண்டாக்குதல். விரும்பு, சரி மாற்றி கொடுத்துருக்கு. இந்த ழை வந்தால் விரும்பு. அடுத்து பாருங்கள், இலை. இந்த லை வந்தால் செடியின் இலை. இந்த லை வந்தால் மெலிந்து போதல். இந்த ழை நூலின் இழை. அடுத்து பாருங்கள், இந்த ரா எழுத்துக்கள். ஃபஸ்ட் இந்த ரா பாருங்கள், நாவின் நுனி மேல் அன்னத்தின் முதல் பகுதி தொடுவதால் ரகரம் தோன்றுகிறது. நாவின் நுனி மேல் அன்னத்தின் முதல் பகுதி. இஃது இடையின எழுத்து என்பதால் இடையின ரகரம் என்று அழைக்கப்படுகிறது. ஏரள வரல. ஸோ அதில் வர ரா இது இடையின ரகரம் என்று அழைக்கப்படுது. அடுத்து இந்த ரா பாருங்கள், நாவின் நுனி மேல் அன்னத்தின் மைய பகுதி. ஸோ இந்த ரா பார்த்தீங்கன்னா நாவின் அன்னத்தின் முதல் பகுதி, இது மைய பகுதி. உரசுவதால் ரகரம் தோன்றுகிறது. இது வல்லின எழுத்து என்பதால் வல்லின ரகரம் எனவும் அழைக்கப்படுகிறது. ஸோ இது பார்த்தீங்கன்னா இடையின எழுத்து, எரள வழல அதில் வர ரா இது இடையின எழுத்து. இது பார்த்திங்கன்னா கசட தபர, ஸோ அந்தரால வரும். அதனால் இது வல்லின எழுத்து, வல்லின ரகரம். அடுத்து பாருங்கள் பொருள் வேறுபாடு. ஏரி, இது நீர்நிலையை குறிக்கும். இந்த ஏரி பார்த்திங்கன்னா மேலே ஏரி, மேலே ஏரி. கூரை பாருங்கள், இந்த ரை வந்தால் வீட்டின் கூரை, இந்த ரை வந்தால் புடவையை குறிக்கும். ஸோ அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அடுத்து பாருங்கள் சுட்ட எழுத்துக்கள். சுட்ட எழுத்துக்கள் பார்த்திங்கன்னா மூணே மூணு சுட்ட எழுத்து தான் இருக்குது. ஆ, இ, ஓ. ஆ பார்த்திங்கன்னா தொலைவில் உள்ள, தொலைவில் இருக்கிறத குறிப்பிடுறது. ஈ பார்த்திங்கன்னா அருகில் இருக்கிறத குறிப்பிடுறது. ஊ பார்த்திங்கன்னா ரெண்டுக்கும் இடையில இருக்கிறத குறிப்பிடுறது. ஊ வந்து இப்போ பயன்பாட்டில் இல்லை. ஸோ அவ்வளோதான் முக்கியமான பாயிண்ட்ஸ்னால் அவ்வளோதான். இன்று பயன்பாட்டில் இல்லாத சுட்ட எழுத்து ஊ. ஸோ சொன்னால அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட ஊ வந்து பயன்பட்டது அக்காலத்தில். எடுத்துக்காட்டு உது, உவன். அகச்சுட்டு. அகச்சுட்டு பார்த்திங்கன்னா இவன், அவன், இது, அது. அகச்சுட்டு பற்றி பார்த்திங்கன்னா சுட்டெழுத்தை நீக்கினா பொருள் தராது. புறச்சுட்டு வந்து சுட்டெழுத்தை நீக்கினாலும் பொருள் தரும். ஸோ அவ்வளோதான் டெஃபினேஷன். சுட்டெழுத்தை வந்து சுட்டெழுத்துக்களை தான் சுட்டெழுத்துக்களை நீக்கினால் பொருள் தருவதில்லை. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சுட்டெழுத்து வந்து ஈ, இதில் ஆ, இதில் ஈ, இதில் ஆ. ஸோ சுட்டெழுத்தெல்லாம் நீக்கினா இது வந்து பொருள் தராது. இது அகச்சுட்டு பாருங்கள், இது ஆ, இது ஈ, இது ஈ. ஸோ இதெல்லாம் நீக்கினாலும் பொருள் தரும். நூல்ன்ற பொருளில் வரும் இது, இது மலைன்ற பொருளை வரும், இது வானன்ற பொருளை வரும். ஸோ இது புறத்தே இருந்து பொருள் தருவது புறச்சுட்டு, அகத்தே இருந்து பொருள் தருவது அகச்சுட்டு. அடுத்து பாருங்கள் அண்மை சுட்டு. ஸோ அருகில் உள்ளவற்றை சுட்டி காட்டுவதற்கு நான் பார்த்தோம்ல, அருகில் உள்ளவற்றை சுட்டுவதற்கு ஈ ஈ என்ற சுட்டெழுத்து, அது மாதிரி தொலைவில் உள்ளவற்றை சுட்டுவதற்கு ஆ என்ற சுட்டெழுத்து. அண்மை சுட்டுனா அருகில் உள்ளது. இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு. அதே மாதிரி தொலைவில் உள்ளது அவள், அவர், அது, அவை, அவ் அவ்வீடு, அம்மரம். அடுத்து பாருங்கள் சுட்டு திரிபு. ஆ, இ இந்த சுட்டெழுத்துக்கள் இக்காலத்தில் இருக்குது. இது வந்து அந்த இந்த என்று மாறுனா அது வந்து சுட்டு திரிபு, அவ்வளோதான். அடுத்து பாருங்கள் வினா எழுத்துக்கள். சுட்டெழுத்துக்கள் நான் மூணு இருக்குது. அதே மாதிரி வினா எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா ஐந்து எழுத்துக்கள் இருக்குது. சுட்டெழுத்து மூணு, வினா எழுத்து ஐந்து. ஸோ மொழியின் முதலில் வரும் வினா எழுத்து கேட்டாங்கன்னா ஏ, யா, எங்கு, யாருக்கு. அதே மாதிரி மொழியின் இறுதியில் வரும் வினா எழுத்துக்கள் ஆ, ஓ, பேசலாமா, தெரியுமோ. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆ லாஸ்ட்டில் வருது, ஓ இறுதியில் வரும் வினா எழுத்து. மொழி முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து ஏ. ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஏன், அது மாதிரி நீதானே, லாஸ்ட்டில் ஏ, இன் கூட்டல் ஏ பிரிச்சிங்கன்னா வரும். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அடுத்து பாருங்கள் அகவினா. எது, யார், ஏன் இச்சொற்களில் உள்ள வினா எழுத்துக்கள். ஸோ அதே தான் அகச்சுட்டு மாதிரியே அகவினா. இந்த எழுத்தை நீக்கினாலும் பொருள் தராது. ஸோ பொருள் தருவதில்லை, பொருள் இல்லை. இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தருவது அகவினா. அதே மாதிரி புறவினா வந்து வினா எழுத்தை நீக்கினா பொருள் வரும்.
அவனா வருவானோ. இச்சொற்களில் உள்ள ஆ ஓ, ஸோ லாஸ்ட்டில் இருக்க ஆவையும் ஓவையும் நீக்குனா பொருள் வரும். அவன்ற பொருளை வரும், வருவான்ற பொருளை வரும். ஸோ ஆ ஓ ஆகிய வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். ஸோ இவ்வளோதான். இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே வந்து வினா பொருளை தருவது புறவினா.